வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. தெற்கு பார்த்த வீடு, டூ பிஹெச்கே, அழகான ஒரு சின்ன ஒரு ஹால், பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்கும். இது ஒரு சின்ன ஒரு எட்டுக்கு பத்து ஒரு பெட்ரூம். வீட்டு வாசல்லே ஒரு டாய்லெட் இருக்குது, கெஸ்ட் டாய்லெட். இது மிகப்பெரிய ஒரு கிச்சன். புத்தம் புதிய வீடு, அட்டாச் பாத்ரூம் கிடையாது, டாய்லெட் வெளியில். சேஃப்டி மெஷருக்கு கேஜெலாம் போட்டிருக்காங்க. Mayiladuthurai கூரை நாட்டில் இருக்குது. தெற்கு பார்த்த வீடு, புத்தம் புதிய வீடு. இந்த வீடு வாடகைக்கு. ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் முன்பணம், பத்தாயிரரூபா வாடகை. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.